அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். புரட்டாசி மாதம் ஒவ்வொரு லக்னத்திற்கும் என்ன பலன்கள் நடக்கும் என்பது பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மகர லக்னத்திற்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது லக்னாதிபதியான சனி பகவான் லக்னத்திற்கு 3இல் வக்ரம் பெற்று அமர்ந்திருப்பதால் இந்த புரட்டாசி மாதத்தில் கவனமுடன் இருக்க வேண்டும். குழப்பங்கள் வர வாய்ப்புண்டு. சகோதர சகோதரிகளுடன் பேசும்போதும் மிகவும் கவனமாக பேச வேண்டும். இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாம் அதிபதியும் சனி பகவானே ஆகி அவர் 3இல் இருப்பதால் வருமானம் வரும். வந்த வருமானத்தை சேமித்து பழக வேண்டும். இல்லை என்றால் வரும் காலங்களில் சிரமம் ஏற்பட்டுவிடும். சனி பகவான் லக்னத்திற்கு 4ஆம் இடத்திற்கு செல்லும்போது பணப்பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. ஆகவே தற்போதிருந்து சேமித்து பழகிக்கொள்ள வேண்டும். அது கை கொடுக்கும். அடுத்து 3 12 கூடிய குரு 6ஆம் இடத்தில் தன் பகை வீட்டில் சஞ்சரிக்கிறார். ஆகவே செய்யும் செயல்களில் மிக கவனம் இருக்க வேண்டும். ஏனென்றால் 3 12 கூடிய குரு 6இல் இருப்பதென்பது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புண்டு, ப்ரமோஷன். ஆகவே செயல்களை மிக கவனமுடன் செய்தால் இந்த ப்ரமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். 4 11 கூடிய செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இவர் 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு நிலப்புலன்கள் வகையில் நல்ல லாபம் உண்டு. வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், நிலம் விற்கலாம், எதை செய்தாலும் அதில் லாபம் உண்டு. இந்த செவ்வாய் பகவானானவர் புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி வரை பூர்வீக சொத்திலும் நல்ல லாபத்தை கொடுப்பார். நல்ல பெயர் வரும், குலதெய்வ அருள் கிட்டும். அதே போல 5 10 கூடிய சுக்கிர பகவான் புரட்டாசி 17ஆம் தேதி வரை லக்னத்திற்கு 8ஆம் இடமான சிம்மத்தில் கேதுவுடன் இருப்பதால் நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் செய்யும் தொழிலில்.
17ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் கன்னிராசியில் சூரிய பகவானுடன் சேர்க்கை பெறுவதால் தன் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனுடன் வருத்தம் வராமல், உறவில் வருத்தம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது அஷ்டமஸ்தானம் என்பதாலும் அங்கு சூரியனுடன் சுக்கிரன் இணைவதாலும் ஒருவருக்கொருவர் பகை என்பதாலும் இதை நீங்கள் கவனமாக கண்காணித்து கணவன் மனைவிகள் தங்களுக்குள் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். 6, 9 கூடிய புத பகவான் 10ஆம் இடமான துலாம் ராசியில் செவ்வாயுடன் இணைவதால் தொழிலில் கவனம் தேவை. எந்த தொழிலை செய்தாலும் எந்த காரியத்தை செய்தாலும் நன்றாக யோசித்து கவனமுடன் செய்ய வேண்டும். ஏதாவது நிலம் வாங்குகிறீர்கள் என்றால், வேறு ஏதாவது ஒப்பந்தம் போடுகிறீர்கள் என்றாலும் நன்றாக படித்து பார்த்து கையொப்பமிட வேண்டும். வேலைக்கு செல்பவர்கள் ஒரு ப்ராஜெக்ட் சப்மிட் செய்வதென்றாலும் ஒரு முறைக்கு பல முறை அதை கவனமுடன் படித்து சரியாக இருக்கிறதா என்று வெரிஃபை செய்து கொண்டு அனுப்ப வேண்டும். ஏனென்றால் செவ்வாயும் புதனும் ஒருவருக்கொருவர் பகைவர்கள். புதன் என்பவர் டாக்குமெண்ட் விஷயங்கள் அத்தனையும் சொல்வார். அவரே 10ஆம் அதிபதியாகி தொழில்ஸ்தான அதிபதியும் ஆகுவதால் செய்யும் தொழிலில் மிக கவனம் தேவை. செவ்வாய் பகவான் அதை புதனுக்கு என்ன செய்கிறாரோ அதை தடை செய்ய பார்ப்பார், தவறு செய்ய வைப்பார். ஆகவே மிக கவனமுடன் படித்து பார்த்து சரியாக இருக்கிறதா என்று ஒரு முறைக்கு இருமுறை தெரிந்து கொண்டு ப்ராஜெக்ட் சப்மிட் செய்யுங்கள். பத்திரப்பதிவாக இருந்தாலும் பத்திரங்களை, அந்த டாக்குமெண்ட்களை கவனமுடன் படிக்க வேண்டும். படித்த பிறகு அது ஓகே என்று திருப்தி வந்த பிறகுதான் கையொப்பமிட வேண்டும். இல்லை என்றால் தவறுகள் நடக்க வாய்ப்புண்டு. இதை நாம் கடவுளை வழிபடுவதன் மூலம் கொஞ்சம் தவறு நடக்காமல் இருக்க அவரிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர்.
லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கி வர தவறுகள் நடக்காமல் இருக்கும். இந்த மாதம் முழுவதும் லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குங்கள். கோவிலுக்கு சென்றுதான் வணங்க வேண்டும் என்பதும் இல்லை. முடிந்தவர்கள் கோவிலுக்கு சென்று வணங்குங்கள். மற்றவர்கள் வீட்டிலேயே லக்ஷ்மி நரசிம்மரின் படம் வைத்து வணங்குங்கள். இந்த மாதத்தில் ஒரு முறையாவது லக்ஷ்மி நரசிம்மரை சென்று தரிசித்து வாருங்கள். நல்லதே நடக்கும். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். ஜோதிடம் பார்க்க என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் 9364111294 மற்றும் 9487313300, அதாவது 9364111294. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.